கிமு முந்நூறுல இருந்து இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மையம். இன்னும் சொல்ல போனா கிமு நானூறுல இருந்தே சொல்லலாம். அப்படியான ஒரு மையமா அது இலங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு. ஆனா அது வழியா போற அந்த சரக்கு போக்குவரத்துன்றது இவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம நடக்க முடியுமான்னு முடியாது. சவுதி அந்த மற்ற அரபு நாடுகளோட ஒத்துழைப்பு இல்லாம இருக்க முடியுமானா முடியாது. ஏன்னா நீங்க அதுல நிறைய சீர்குலைவு செய்ய முடியும். ஏன்னா இந்த மாதிரியான சரக்கு போக்குவரத்துல முக்கியமான விஷயம்னா பாதுகாப்பு சார்ந்த விஷயம். அப்போ அந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னா உங்களால அந்த மாதிரியான ஒரு வணிகம் பீஸ்ஃபுல்லா, அதாவது அமைதியான முறையில எந்த ஒரு தொல்லையும் இல்லாம செய்யவே முடியாது. அப்போ அதுக்கு அவங்களுடைய இவங்க எல்லாம் ஒரே அணியில் இருக்கிறது, ஒற்றுமையா இருக்கிறது அப்படின்றது ரொம்ப அவசியமான விஷயம். அதுக்கான அந்த பொருளாதார அந்த தேவையிலிருந்து தான் என்ன பண்றாங்க அப்படின்னா சீனர்கள் இவங்களை இணைச்சு பார்க்கறது, இணைக்கிறது. அதாவது சவுதியையும் ஈரானையும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு உட்படுத்தி அவங்களுடைய இந்த அரசு உறவுகளை வந்து சீர் செய்யறது அப்படின்ற ஒரு முயற்சியை செய்யறாங்க. அவங்களுடைய மத்தியஸ்தத்துல இப்போ ரெண்டு ரெண்டு நாடு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா இவங்களுடைய அந்த தூதரகத்தை வந்து ரெண்டு ரெண்டு நாடுகளையும் திறந்திருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய அந்த முயற்சி அப்படிங்கிறது அந்த பொருளாதார நலன் சார்ந்தோம். அது மட்டும் கிடையாது, இப்ப சீனாவிலிருந்து செல்லக்கூடிய பெரும்பாலான பொருள் எங்க போயிட்டு இருக்குன்னா ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் போயிட்டு இருக்கு. இப்ப அமெ ஐரோப்பா சந்தையை வந்து நீங்க கட்டுப்படுத்தும் பொழுது இவங்களுடைய பொருள் அங்க போகணும். அது வந்து இப்போ பெரும்பாலும் எதெல்லாம் மாற்று வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா நேரடியா இங்க வந்து ரயில், சரக்கு ரயில் வழியா ஐரோப்பாவுக்கு கொண்டு போறது அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா கடல் வழியா போகும்போது செலவு அதிகம். இன்னொன்னு என்னன்னா பாதுகாப்பு ரொம்ப குறைவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ சவுதி அரேபியா இந்த பக்கத்துல கொண்டு வரும்பொழுது அவங்களுடைய அந்த ஐரோப்பிய சந்தையை யார் கைப்பற்றுறது அப்படின்றதான் இங்க இருக்கிற சந்தையில ஒரு மிகப்பெரிய விஷயம்.